இந்த அனுரா திசாநாயக்கா கட்சி, அந்த கட்சியினுடைய முழு பேர் அன்றைக்கு ஜேவிபி, ஜனதா விரக்தி பெமுனா.
ம்.
இதனுடைய தலைவர் ரோகண விஜய் வீரா. இவர்கள் எல்லாம் தீவிரவாத கம்யூனிஸ்ட் இயக்கம். இந்திய இராணுவம் உடனடியாக இலங்கைக்கு வரவழைக்கப்படுகிறது. வரவழைக்கப்பட்டு இந்த இளைஞர்கள் அத்தனை பேரையும், கல்லூரி மாணவர்கள், புரட்சியாளர்கள் அத்தனை பேரும் சுட்டு கொல்லப்படுகிறார்கள். இந்த ரத்தம் சிந்திய கட்சி தமிழர் விரோத கட்சி. தமிழர்கள் நலனுக்காக கடைசி வரை நிற்காமல் காட்டி கொடுத்த சம்பந்த ம மரணம் அடைஞ்சிட்டாரு. அடுத்து மாவை சேனாதிராஜா சிங்களர்களை பகைத்து கொள்ள விரும்பல, சிங்களர்களுக்கு ஆதரவாக இருக்கார். இப்படித்தான் தமிழர் தலைவர்களில் நெஞ்சுறுதியோடு இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்லாத காரணத்தினால தமிழருடைய வாக்கு பூரா பிரிஞ்சு போச்சு. தமிழர்களை கொள்வதற்கு, புலிகளை கொள்ளுவதற்கு நீங்கள் இலங்கை இராணுவத்துக்கு ஆள் சேர்த்து விட்ட நபர் எப்படி தமிழனுக்கு ஆதரவாக இருப்பார்?
ஆனா அவரோட ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்குன்னா, தமிழர்கள், முஸ்லீம்கள், சிங்களர்கள் இவர்களெல்லாம் ஒற்றுமைப்படுத்தி நம்ம இலங்கையை வந்து முன்னேற்றம் அடையணும் என்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்றீங்க? இந்த கருத்து எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அவர் கடந்த காலத்தில் அப்படி தான் நடந்திருக்காரு.
ஓகே சார். இப்போ அனுரா குமாரா திசநாயக்கா வெளிப்படையா சீன ஆதரவு எடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்களா இந்த விடயத்துல?
நூறு சதவீதம் நூறு சதவீதம்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல் இடதுசாரி அதிபராக இலங்கையின் பிரதமராக அனுரா குமாரா திசநாயக்கா பதவியேற்றிருக்காரு. மூன்று சதவீதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்து வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு. யார் இந்த அனுரா குமாரா திசநாயக்கா சார்?
இப்போ அனுரா குமாரா திசாநாயக்கா என்பவருக்கு அந்த கட்சிக்கும் ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது.
ம்.
என்ன வரலாறுனா, நீங்கள் இந்திரா காந்தி இங்கு பிரதமர் எழுபத்தி ரெண்டில் இலங்கையில் முதல் பெண் அதிபர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா.
ம்.
இந்த காலகட்டத்தில் இந்த அனுரா திசாநாயக்கா கட்சி, அந்த கட்சியினுடைய முழு பேர் அன்றைக்கு ஜேவிபி, ஜனதா விரக்தி பெமுனா.
ம்.
இதனுடைய தலைவர் ரோகண விஜய் வீரா. இவர்கள் எல்லாம் தீவிரவாத கம்யூனிஸ்ட் இயக்கம். இந்த தீவிரவாத கம்யூனிஸ்ட் இயக்கம் இலங்கையில் இரவோடு இரவாக புரட்சி பண்ணுறாங்க. புரட்சி செய்து இந்த இலங்கையை முழு கட்டுப்பாடு கொண்டு வந்துடுறாங்க. இந்திய இராணுவம் உடனடியாக இலங்கைக்கு வரவழைக்கப்படுகிறது. வரவழைக்கப்பட்டு இந்த இளைஞர்கள் அத்தனை பேரையும், கல்லூரி மாணவர்கள், புரட்சியாளர்கள் அத்தனை பேரும் சுட்டு கொல்லப்படுகிறார்கள். பத்தாயிரம் பேர் அன்ற அன்றைய நடந்த புரட்சியில் கொல்லப்பட்டார்கள்.
ம்.
இது நடந்தது நீங்கள் மிகப்பெரிய வரலாற்று சோகம். எல்லா கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் தான்.
ம்.
அப்போது அதன் பிறகுதான் பல ஆட்சி மாற்றங்கள் நடக்குது. ஜேவிபி தலைவர் ரோகண விஜய் வீராம சுட்டுக் கொல்லப்படுகிறார்.
ம்.
ஏறக்குறைய அது ஒரு முப்பது, இது ஒரு ஐம்பத்தி நாலு வருஷம் தொடர் போராட்டத்தினுடைய விளைவு தான் இந்த அனுரா குமார திசாநாயக்கா அதிபராக வருவதற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா அடுத்து வந்த அத்தனை பேருமே அரசு கஜானாவை காலி செய்தார். கடைசியாக யாருன்னா நம்ம கோத ராஜபக்சே, கோத்தபயா ராஜபக்சே, தம்பி நாமல் ராஜபக்சே, பல ராஜபக்சேக்கள் ஒன்றரை லட்சம் கோடி அந்நிய செலாவணி இருந்த பணத்தை, இந்த நாட்டினுடைய பணத்தை அப்படியே எடுத்து அதனுடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றிட்டு போயிட்டான். மக்கள் எந்த வெளிநாட்டு பொருள்களும் இறக்குமதி செய்ய முடியல, அந்நிய செலாவணி இல்லை. அதான் புரட்சி நடக்குது. ராஜபக்சே அடித்து விரட்டப்படுகிறார்.
ம்.
அதிபர் இரவோடு இரவாக தப்பி ஓடுறார். இதுதான் நடந்தது வரலாற்றில். அப்போ அந்த மக்கள் அடுத்து என்ன பண்ணுறான், ரணில் அவர் இந்தியா இலங்கை இலங்கையினுடைய அடி அடிமை.
ம்.
சுஜித் பிரேமதாசா அவர் பிரேமதாசாவுடைய மகன். இப்போ இரண்டு கட்சி, மூணாவது ஒரு மூணாவது கட்சி அனுரா குமாரா திசாநாயக்கா. இவர்கள் ஐம்பது வருடங்களுக்கு முன்பே பத்தாயிரம் பேரை இழந்து ரத்தம் சிந்திய கட்சி. இந்த ரத்தம் சிந்திய கட்சி தமிழர் விரோத கட்சி.
ம்.
தமிழர்களுக்கு எப்படின்னா, புலிகளுக்கும் இலங்கைக்கு சண்டை நடந்த காலத்தில் இந்த வேட்பாளரை புலிகளுக்கு எதிராக சிங்கள இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்துனவர். அவர் எப்படி தமிழருக்கு ஆதரவாக இருப்பார்? அப்போ என்ன நினைக்குது, தமிழருக்கு எதிராக யார் இருப்பாங்களோ அவர்களை அந்த நாடு, அந்த சிங்கள மக்கள் ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்திருக்கலாம். தமிழர்கள் இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கான். இருபத்தஞ்சு லட்சம் பேரும் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தினார், அரிய நேந்திரன் ஒருத்தரை.
ம்.
அவர் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் அவர் கிடைச்சிருக்கு. மீதி இருபத்தி மூணு லட்சம் ஓட்டு எங்கே கிடைச்சிருக்கு? சிங்கள கட்சிக்கு போயிடுச்சு. சுஜித் பிரேமதாசாவை அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்ன பண்ணாங்க, எங்களுக்கு தமிழர்களிடந்து புடுங்கப்பட்ட நிலங்களை பாதி சிங்கள குடியேற்றுறீங்க, பாதி எங்களுக்கு கொடுங்க, இரண்டு மாநில கவர்னர்களும் முஸ்லீம்கள் கொடுங்கன்னு சுஜித்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டு இருபது லட்சம் வாக்கு மொத்தமாக யாருக்கு கொடுத்துருக்காங்க? சுஜித்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரம் இடத்துக்கு வந்திருக்காரு.
ம்.
தமிழர்கள் தமிழர்களுக்கு முழுசாக வாக்கு கிடைக்கல, பொது வேட்பாளருக்கும் வாக்கு கிடைக்கல.
ம்.
சுஜித் பிரேமதாசாவுக்கும் வாக்கு போடலை, ரணில் விக்ரமசிங்கேக்கும் வாக்கு போடலை. எல்லா பக்கமும் தமிழருடைய வாக்குகள் சிதறி போச்சு.
என்ன காரணமா இருக்கும்? ஏன் ஒரு சார்பா போகாம சிதைந்ததுக்கு என்ன காரணம்?
தமிழர் தலைவர்கள் நம்பிக்கையான தலைவர்கள் அங்கே யாருமே இல்லை.
ம்.
அந்த தமிழர் தலைவர் இப்போ பக்ருதீன், ஹக்கீம் ரெண்டு முஸ்லீம் அமைச்சர்கள் இருக்காங்க. அவர்களை ஒட்டுமொத்த முஸ்லீம் நம்புகிறாங்க. ஏன்? முஸ்லீமுடைய நலனுக்கு அந்த இரண்டு பேரும், பக்ருதீன் ஹக்கீம் ரெண்டு பேருமே உண்மையாக இருப்பார்கள்னு நம்புகிறாங்க முஸ்லீம் மக்கள்.
ம்.
அதனால் இரண்டு பேரும் முன்னாள் அமைச்சர்கள், இரண்டு பேர் எதை சொல்கிறாங்களோ அத்தனை முஸ்லீம் பூரா அப்படியே மொத்தமாக ஓட்டு போடுறாங்க. ஆனால் தமிழர்கள் அதாவது முதுகெலும்பில்லாத தலைவர்கள். நீங்கள் யா யார் கை ஓங்குதோ அங்கே ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்கள் தான். தமிழர்கள் நலனுக்காக கடைசி வரை நிற்காமல் காட்டி கொடுத்த சம்பந்த ம மரணம் அடைஞ்சிட்டாரு. அடுத்து மாவை சேனாதிராஜா சிங்களர்களை பகைத்து கொள்ள விரும்பலை, சிங்களர்களுக்கு ஆதரவாக இருக்கார். இப்படி தான் தமிழர் தலைவர்களில் நெஞ்சுறுதியோடு இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்லாத காரணத்தினால தமிழருடைய வாக்கு பூரா பிரிஞ்சு போச்சு.
இலங்கை வரலாற்றை மாற்றி அமைப்புன்னு சொல்லிட்டு அனுரா சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாரு? மாற்றி அமைப்புன்னா எந்த மாதிரி?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ பொருளாதார பின்னடைவில் ராஜபக்சே தப்பி ஓடிட்டார்.
ம்.
இனிமேல் இது போன்ற பொருளாதார சுரண்டலை யாரும் செய்ய முடியாத அளவுக்கு இந்த நாட்டை எந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்து, ராஜபக்சேவை போன்ற எந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்து நாட்டினுடைய கஜானாவை சுரண்ட முடியாமல் காப்பாற்றுவோம், இப்படி தான் எடுத்திருக்குமே தவிர தமிழர்களுக்கு எந்த தீர்வும் தந்துடமாட்டார்.
ம்.
தமிழர்களை கொள்வதற்கு, புலிகளை கொள்வதற்கு நீங்கள் இலங்கை இராணுவத்துக்கு ஆள் சேர்த்து விட்ட நபர் எப்படி தமிழருக்கு ஆதரவாக இருப்பார்?
ஆனா அவரோட ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்குன்னா, தமிழர்கள், முஸ்லீம்கள், சிங்களர்கள் இவர்களெல்லாம் ஒற்றுமைப்படுத்தி நம்ம இலங்கையை வந்து முன்னேற்றம் அடையணும் என்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்றீங்க? இந்த கருத்து எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அவர் கடந்த காலத்தில் அப்படி தான் நடந்திருக்காரு.
ம்.
சில ஒரு ஒரு மனிதனுடைய வரலாறை பார்க்குற பொழுது கடந்த காலத்தில் அவர் நடந்து கடந்து வந்த பாதையை வச்சு தான் நம்ம முடிவு செய்ய முடியும்.
ம்.
தமிழர்களை கொன்றொழித்த ஒருத்தன் தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டான்.
ம்.
அப்போ தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்கிற ஒரு இனவாத கட்சியாக தான் இப்போ ஜேவிபி அங்கே இருக்குது.
ம்.
சிங்களர்களுக்கான கட்சி, நாடு உடையக்கூடாது, சிங்களருக்கு அடிமையாக இருக்கணும் தமிழர்கள். இதுதான் ஜேவிபியினுடைய நீண்ட கால திட்டம். நீங்கள் இந்திரா காந்தி சிங்கள இராணுவம் சிங்கள இராணுவம் அங்கே இல்லை. இந்திரா காந்தி படையை அனுப்பி, இந்திய இராணுவத்தை அனுப்பி பத்தாயிரம் பேரை சிங்கள இளைஞர்களை இளைஞர்களை சுட்டுக் கொன்ற இந்திய இராணுவம் இதை பழி தீர்ப்பதற்கு தான் பல வருடங்கள் கழித்து எழுபத்தி ரெண்டுங்க தொண்ணூற்றி ஒன்றுங்க
ம்.
ராஜீவ் காந்தியை கொல்ல முயற்சி செஞ்சாங்க. துப்பாக்கியால் மண்டையை செதற செதறி செதறடிப்பதற்கான முயற்சி நடந்தது. அவர் நல்ல வேளை தப்பிட்டார். பத்தாயிரம் சிங்கள இளைஞர்களை இந்திய இராணுவம் தான் ஒழித்து கட்டியது. அதற்கு பழிவாங்க நிகழ்ச்சி தான். அப்போது இந்தியர் எதிர்ப்பு, தமிழர் எதிர்ப்பு அடிப்படை வாதமாக இருக்கக்கூடிய கட்சி தான் இந்த ஜேவிபி. இன்றைக்கி அது புதிய பேரில் இருக்கு.
இல்லை சார், இப்போ ஒரு கட்சி வந்து வளர்றப்ப இந்த மாதிரி சித்தாந்தங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ வந்து ஆட்சியை வந்து பெற்றிருக்காங்க, அதுவும் அனைத்து மக்கள் சார்பாக தான் அவர் வெற்றியும் பெற்றிருக்காரு. இப்போ ஒரு அரசியல் பிரச்சாரத்துல கூட பார்த்தீங்கன்னா அவர் சிங்களரை மையப்படுத்தி பிரச்சாரமே செய்யலை. ஸோ பொதுவான ஒரு முறையில் தான், அணுகுமுறையில் தான் பிரச்சாரம் செய்திருந்தாரு. இது ஒரு புதிய தொடக்கமா அமையாதா இலங்கை அரசியல்ல?
இல்லை, அதுக்கு வாய்ப்பே நூறு சதவீதம் இல்லை.
ம்
ஏன்னா தமிழர்களுக்கு எந்த உரிமையும் கொடுப்பதாக அறிவித்தால் நீங்கள் பௌத்த பேரினவாதிகள் ஆட்சியை கவுத்துருவோம்.
ம்
அது ஒரு சிங்கள நாடுன்னு டிக்ளேர் பண்ண. இப்போ இருபத்தஞ்சி லட்சம் தமிழன் தான் இருக்காங்க, மீதி பூரா இந்த நாட்டை விட்டே வெளியேறிட்டான். இப்போ முஸ்லீம் தலைவர்கள் நீங்கள் சுஜித்துக்கு பிரதமர் ஆவதற்கு வாய்ப்பு கொடுத்த பிறகு இரண்டு மாநில ஆளுநர்கள் கேட்டு வாங்கணும், எங்களுக்கு கொடுக்கணும்னு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அவர் ஜெயிக்கல, அது வேறு விஷயம்.
ம்
தமிழருடைய நிலங்கள் பறிக்கப்பட்ட நிலங்கள் பூரா சிங்களர் பாதியை குடியேற்றுங்க, எங்களுக்கு பாதியை கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்படிலாம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இது போன்ற கோரிக்கைகளை வைக்கக்கூடிய தமிழர் தலைவர்களே இல்லையே. எல்லாம் முதுகெலும்பு இல்லாத கூட்டி கொடுக்குற காட்டி கொடுக்குற தமிழர் தலைவராக தானே அங்கே அங்கேயும் இருக்கான், இங்கேயும் அப்படி தானே இருக்கான்.
ம்
தமிழருடைய நலனுக்காக இப்போ நீங்கள் தமிழர் வாக்கு ஒற்றுமையாக இருந்தால் ஒரே வேட்பாளர் இருபத்தஞ்சி லட்சம் வா வா இருபத்தஞ்சி லட்சம் வாக்கு விழுந்திருக்கணுமா இல்லையா?
ம்
அரியணை ரெண்டு லட்சம் வாக்கு தான் வாங்குறாரு. அப்போ எங்கே போச்சு மீதி இருபத்தி மூணு லட்சம் வாக்கு? இருபது லட்சம் வாக்கு எங்கே போச்சு? பதினஞ்சு லட்சம் வாக்கு எங்கே போச்சு? இல்லையே, வாக்கு விழுகலையே. தமிழர் தலைவர்கள் தமிழருடைய வாக்கையே முழுசாக பெற முடியலன்னா இவர்கள் எப்படி போராடி சிங்களவங்ககிட்ட உரிமை பெற்று தருவார்கள்? அதுக்கான வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டிலையும் தமிழருடைய உரிமை பறி போயிருக்கு, இலங்கையிலையும் உரிமை பறி போயிருக்கு. அதனால் இதற்கான வாய்ப்புகள் இலங்கையில் நூறு சதவீதம் குறைவு.
சீனாவின் ஆதரவு பெற்றவராகவும் ஆதரவு நிலையில் உள்ள அனுரா குமாரா திசநாயக்கே இப்படி இருக்க சூழ்நிலையில இந்த முடிவு பிரதமராக ஏற்றிருப்பது இந்தியாவுக்கு எந்த மாதிரி நெருக்கடியை கொடுக்கும்?
இல்லை, இந்திர இந்தியாவினுடைய டிப்ளமசி, வெளிநாட்டு கொள்கை நீங்கள் நூறு சதவீதம் தோல்வி.
ம்
இலங்கையில் தோல்வி, நேபாளத்தில் தோல்வி, பங்களாதேஷில் தோல்வி, மொரிஷியஸில் தோல்வி தோல்வி மாலத்தீவில் தோ தோல்வி, பங்களாதேஷில் கடைசியாக தோல்வி, பங்களாதேஷில் கடைசியாக தோல்வி.
ம்
இந்திய பார்ப்பன அதிகாரிகள் தான் முடிவு பண்ணுறான்.
ம்.
இவர்களுக்கு யதார்த்தமே தெரியாது. இழப்பு இழப்பு அவர்களுக்கு இல்லை, அப்பாவி மக்களுக்கு தான். நீங்கள் நாக்பூர்லேருந்து தான் இந்தியாவுடைய வெளிவிவகார கொள்கை முடிவு செய்யப்படுகிறது. இந்தியாவுடைய தலைநகர் டெல்லி இல்லை, நாக்பூர் தான். ஒரே நேபாள நாடு, இந்திய நேபாளி இந்து நாடு. இந்தியா கூட இந்து நாடு கிடையாது. இது இது வந்து மதச்சார்பற்ற நாடு.
ம்.
நேபாளம் உலகத்தில் ஒரே இந்து நாடு. இந்து நாட்டில் என்ன என்ன வளர்ந்துருக்கு? பிரசண்டா தலைமையில் கம்யூனிசம் ஓஹோன்னு வளர்ந்து இந்தியாவுக்கு எதிராக போய் இப்போ அவன் எங்கே போய் சேர்ந்துட்டான்? சீனாவோட சேர்ந்துட்டான். அப்போ யாருடைய தப்பு? இந்தியாவினுடைய தப்பு. இலங்கைக்கு பல ஆயிரம் கோடி கடனாக கொடுத்தீங்க. கொடுத்து ஆதரவு நிலையை தக்க வைத்துக் கொள்ள முடியல. அவன் எங்கே போயிட்டான்? சீனாவுக்கு போயிட்டான். குட்டி தீவு மாலத்தீவு, மாலத்தீவை இந்தியாவுக்கு ஆதரவாக உங்களால் தக்க வச்சு கொள்ள முடிய முடியல. மீசை இல்லாத அந்த பாப்பா பாப்பா பயிலுவோ, ஆ ஆண்மையே இல்லாத அந்த பயிலுவோ, ஆ என்ன ஆச்சு இப்போ? அங்கே இருக்கிற முஸ்லீம் பூரா சீனா சப்போர்ட்டாக போயிட்டான். யாருடைய வரிப்பணம்? அப்பாவி ஏழை மக்களுடைய வரிப்பணத்தை பல ஆயிரம் கோடி தூக்கி பல நாடுகளுக்கு கொடுக்குறீங்க. கொடுத்து உங்களால் கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியுதா? இந்த டிப்ளமசி எவ்வளவு தோல்வியுற்று நீங்கள் கோர முகத்தோடு தொங்குது. அதே போல தான் இலங்கையிலையும் இந்தியாவுடைய ராஜதந்திரம் தோல்வி, பர்மாவில் தோல்வி, பங்களாதேஷில் தோல்வி, நேபாளில் தோல்வி, மாலத்தீவில் தோல்வி, மொரீசியஸில் தோல்வி, எல்லா நாட்டிலையும் தோல்வி. கடைசியாக இப்போ போன வாரம் இலங்கையில் தோல்வி.
அடிப்படை காரணம் என்ன? ராஜதந்திர நடவடிக்கை வந்து சரியா செய்ய முடியலன்னா இது யார் காரணமா இருக்கும்?
நீங்கள் அதுக்கு வெளிநாட்டு கொள்கை என்பது ஒரு தீர்க்க தரிசனமான தொலைநோக்கோடு கூடிய ஒரு கொள்கையாக இருக்கணும். இவர்களுக்கு தொலைநோக்கு என்பதே தெரியாது.
ம்.
இவர்கள் சனாதனத்தில் ஊறி திளைத்தவர்கள், சாதியில் ஊறி திளைத்தவர்கள், மூட நம்பிக்கையில் ஊறி திளைத்தவர்கள் தான் இவர் இது போன்ற உயர் பதவிகள் இருக்காங்க. அதனால் அவர்கள் மற்ற நாடு மற்ற நாட்டு அறிவுஜீவிகளோடு போட்டி ஓட முடியல. இதுதான் காரணம்.
Okay sir. இப்போ அனுரா குமாரா திசநாயக்கா வெளிப்படையா சீனா ஆதரவு எடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்களா இந்த விடயத்துல?
நூறு சதவீதம் நூறு சதவீதம். ஏன்னா அவங்க அவங்க எல்லாமே கம்யூனிஸ்டுகள். எந்த எந்த எத்தனை வருஷமா?
ம்.
ஐம்பது வருட காலமாக. ரோகண விஜய் வீரா அவர் சாதாரண மாணவனாக இருந்த பொழுது ரஷ்யா லுலும்பா யூனிவர்சிட்டியில் தான் அவர் உருவாக்கப்படுகிறார். உருவாக்கி தான் இங்கே புரட்சி பண்ணுறார். அப்போ அவர் எப்படி சீனா ஆதரவு நிலை எடுக்காமல் அமெரிக்கா ஆதரவு நிலை எடுப்பார்? இந்தியாவினுடைய ராஜேந்திர நடவடிக்கைகள் நூறு சதவீதம் தோற்று போய்விட்டது. ரணிலுக்கு தான் ஆதரவு கொடுக்குறாங்க.
ம்.
ரணில் மூணாயிரத்துக்கு போயிட்டார. ரணில மூணாவது இந்தியா ஆதரிக்கிற ஒரு நபர் மூணாயிரத்துக்கு போறாருன்னா இந்தியாவு டிப்ளமி ராஜேந்திர நடவடிக்கையில் நாலாவதாக போயிடுச்சுன்னு அர்த்தம். வாய்ப்பே இல்லை.
Okay sir, மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.